இன்னைக்கு ஒரு குட்டி விழாக்கு நம்ம ஏரியாவிலே நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு டென்ட் போட்டிருந்தாங்க. அங்கே தான் போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம அரபி கால் பண்ணி நோம்பாளிகளுக்கு எப்போதும் போல் ஃபுட்டு வாங்கி கொடுத்துருன்னு சொல்லிட்டாங்க. ஒரு மூணு நாளாகவே எக் சாண்ட்விச் தான் வாங்கி கொடுத்தோம். இந்த தடவை வேறு ஏதாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு பங்காளி ஹோட்டல் வந்தாச்சு. ஏகப்பட்ட ஸ்நாக்ஸ் ஐட்டம் இருந்துச்சு. இந்த தடவை ஸ்நாக்ஸாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவோன்னு சொல்லிட்டு பூந்தி, ஜாங்கிரி, பச்சிலே ஒரு நாலஞ்சு ஐட்டம் இருந்துச்சு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி ஒரு முப்பத்தஞ்சு பார்சல் வாங்கிட்டு அப்படியே போகிற வழியில் ரோட்டில் வேலை பார்க்குறவங்களா பார்த்து கொடுத்துட்டு போகலாமேன்னு சொல்லிட்டு வெளியே வந்தாச்சு. வாங்கிக்கிட்டு வரவுமே மக்கள் கூட்டம். ஒரு தண்ணி பாட்டிலு, நம்ம வாங்கின பார்சலு, பேரிச்சம்பழம்லாம் கொடுத்துட்டு அஞ்சரை மணி போல் டென்ட்டுக்கு வந்தாச்சு நோன்பு திறக்கலான்னு. கத்தார் கவர்மெண்ட்லேயே போட்டது Free Food, யார் வேணாலும் போய்க்கலாம். நம்மளும் உள்ளே போனால் நல்ல கூட்டம். போகும்போதே ஃபுட்டை கையில் கொடுத்துட்டாங்க. அந்த பக்கம் ஸ்மாத்தை விரித்து எல்லா செட்டப்பும் ஒன்று ஒன்று இருந்துச்சு. தண்ணி பாட்டிலு, ஒரு கப் கேக்கு, தயிர், ஜூஸு, பேரிச்சம்பழம் எல்லாம் இருந்துச்சு. ஷூட்டிங் வேறு நடக்குது. நம்மளும் கத்தார் டிவியில் வருவோம்னு நினைக்கிறேன். பார்ப்போம். அஞ்சு நாற்பதுக்கெல்லாம் வாங்க சொல்லிட்டாங்க. நம்மளும் உட்காந்து நோன்பு திறந்தாச்சு. மற்ற கண்ட்ரிலலாம் எத்தனை மணிக்குன்னு தெரியலை. நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்களோ அங்கேருந்து கமெண்ட் பண்ணுங்கள் எத்தனை மணிக்கு நோன்பு திறக்கிறீன்னு. மட்டன் மந்தி, அசலான மந்தி வச்சு சாப்பிட்டுட்டு கொஞ்சம் தொண்டையை அடக்கி அடக்கி மந்தியை தின்னுட்டு சாப்பாடு வேணுங்கிறவங்க அங்கே எக்ஸ்ட்ரா வேறு இருக்குது, வாங்கிக்கிறாங்க. நாளைக்கெல்லாம் வீட்லேருந்து ஊறுவா எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதான். அதையும் வச்சு சாப்பிட்டுட்டு காமத்து சொல்லிட்டாங்க. பக்கத்தில் இருக்க பள்ளிக்கு போய் தொழுதுட்டு கிளம்பியாச்சு. மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.